வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இப்போது ஒரு விஷயத்தில் ஒருத்தர் வந்து தீவிரமாக ஈடுபடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ்? அந்த விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த விஷயத்தில் அவங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறது தானே அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய சேனலே எடுத்துக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் இதில் கண்டினியூஸாக நான் வீடியோஸ் போடுறதுக்கு என்ன காரணம்? எனக்கு அந்த பேசிக்கான அந்த லைக்ஸு, கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, அந்த வியூஸு இதெல்லாம் வந்துட்டு டே பை டே நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கிறதால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே எனக்கு அதுலேருந்து ஒரு பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்னா நான் விட்டுருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கடவுளை வழிபடுறாங்க அப்படின்னா என்ன காரணம்? அந்த கடவுளை அவங்க உணர்ந்திருப்பாங்க. அந்த கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிலேருந்து அவங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்திருக்கும். அதனால தான் அந்த கடவுளையோ அந்த ஆன்மீகத்திலையும் அவங்க தீவிரமாக ஈடுபடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது எந்த கடவுளை வேணால் இருக்கலாம். இப்போ சிவனாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், ஜீசஸாக இருக்கலாம், புத்தராக இருக்கலாம். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சர்டன் லேக்ஸ் ஆஃப் பக்தர்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் சும்மா கும்பிடுறாங்களா? ஏதோ ஒன்று உணர்ந்திருக்காங்க, அந்த கடவுளை உணர்ந்திருக்காங்க. அந்த ஆன்மீகத்தில் போகிறதால அவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கு. அதனால தான் அந்த ஆன்மீகத்தில் தீவிரமாக இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களை பார்த்துட்டு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. என்ன என்ன நீ இப்போவே ருத்ராட்சம் போட்டுட்ட, நீ என்ன எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போயிட்டுருக்க, எப்போ பார்த்தாலும் மந்திரம் சாண்டிங் பண்ணிகிட்ருக்க, எப்போ பார்த்தாலும் கடவுள் பற்றியே பேசிகிட்டு இருக்க, அந்த மாதிரி சொல்லி அவங்கள கிண்டல் பண்ணுறது, அவங்க வழிபடுற அந்த கடவுளையே கிண்டல் பண்ணுறது. சிலர் சில மனிதர்களுக்கெல்லாம் இந்த ஆணவம், அகங்காரம், இந்த ஈகோ, ப்ரைடு இதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு போயிருக்குன்னா கடவுளுக்கு மேலேயே தன்னை வந்துட்டு பெரிய ஆளாக நினச்சிக்கிறாங்க. கடவுளையே மட்டமாக பேசுறது, கடவுளையே இழிவாக பேசுறது, அந்த கடவுளை வழிபடுற நம்மளையும் இழிவாக பேசுறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தில் ஒரு விருப்பம் இல்லை, நாட்டம் இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா நம்ம நம்ம வழியில் நம்ம இருக்கணும், நம்ம அமைதியாக இருக்கணும். அந்த மா ஆனால் மற்றவங்க அந்த வழியில் போகிறவங்கள திசை திருப்புறது, தப்பாக பேசுகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு மிகப்பெரிய பாவம். அதை நம்ம எப்போவுமே யாருக்குமே பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.